2026 எலெக்ஷன் வரப்போகுது. 2021 எலெக்ஷன் வந்துச்சு. இந்த 4.5 ஆண்டு ஆட்சி நம்ம திமுக ஆட்சி எப்படி இருந்தது?
மட்டும் அப்ப சொல்றாங்க, அப்புறம் நிறுத்திடுறாங்க. அவங்களுடைய வேலை முடிஞ்சுட்டா நிறுத்திடுறாங்க, அவ்வளவுதான்.
அவங்க வேலை முடிஞ்சு நிறுத்திட்டாங்க. சொன்னதுல எதுவுமே வந்துட்டு செஞ்ச மாதிரி இருக்கா? விலைவாசி குறைஞ்சிருக்கா?
இப்ப அதிகரிச்சிருச்சு எல்லாமே.
அப்புறம் எப்படி குறைஞ்சிருக்கு?
இல்ல இல்ல இல்ல, அதிகரிச்சிருச்சு.
அதிகரிச்சுட்டே தானே இருக்கு. சரி, இப்ப 2026 இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 2026ல உங்க வாக்கு யாருக்கு இருக்கும்?
விஜய்க்கே போட்டுடலாங்க, விஜய் தான்.
சரிங்க. இப்போ வந்து எத்தனையோ கட்சிகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கு.
ம்.
இப்போ கடந்த கால மதிப்பீடு எப்படி இருக்கு? ஆட்சி சரியா தான் பண்ணாங்களா? உங்களோட மதிப்பீடு எப்படி இருக்கு?
ஏதோபடி
ஏதோ அப்படி. அதனால வந்து ஒரு திருப்திகரமான ஆட்சி இருந்ததா?
ஆட்சியில் கொஞ்சம் அம்சம்.
திருப்திகரமான இல்லை. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பா இருப்போம், நாம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமாம்.
அந்த வாக்குறுதியை திமுக அரசாங்கம் நிறைவேற்றிருக்கா?
எங்கேயும் நீ வேற, எல்லாம் வாயில தான், எல்லாம் வாயில தாங்க சொல்லுது.
எல்லாம் வாயில தான்.
சும்மா சொல்லு ஒடுங்கிறது தான்.
சொல்ல சொல்ல தேன் ஒழுகிறது.
ஆமாம்.
சரி, விஜய் அவர்கள் ஆட்சிக்கு இதுக்கு வர்றாரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு புதுசா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ விஜய் விஜய் ஆமாம்.
ஆமா. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைங்க.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆமாம், போக போக தான் தெரியும்.
சரி, இப்ப வக்பு சட்டத்துக்கு எதிராக கூட போராட்டம் பண்ணாரு.
நான் என்ன சொன்னேன், உட்காந்து எந்திரிச்சா தான் தெரியும், போக போக தான் தெரியும்.
தெரியும்,
இந்த அப்படி தெரியாது.
புரியுது. இப்ப இருந்தாலும் வரும்போதே ஒருத்தர் வந்து இஸ்லாமியருக்கு ஆதரவா நாங்க இருப்போம், அவங்களோட நம்பிக்கையை நாங்க பெறுவோம்னு சொல்றாரு.
சொல்றது என்னமோ சொல்கிறாங்க, செய்யுது செய்யறது இல்லை.
உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா, தலைவர் விஜய் வந்தா செய்வார் அப்படின்னு?
நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் போக போக தான் தெரியும்.
போக போக தான் தெரியும்.
ஆமாம்.
எங்க பையனும் அதே ரசிகர் தானே. போடுறாங்க.
அதனால இந்த முறை போடுறீங்க. காசுக்கு
காசு இத்தனை கொடுத்தாங்க, இதுக்கு மேல காசு இல்ல.
இனிமேதான் கொடுப்பாங்க.
கொடுக்குவாங்களா?
இந்த முறை வந்து 500 1000 ரூபா கூட கொடுப்பாங்க.
சரி, விஜய்க்கு போடலாம்.
1000 ரூபாய்க்கு போடுவீங்களா, விஜய்க்கு போடுவீங்களா?
ஆனா விஜய்னா பிடிக்கும், செய்யலாம். அவர் நம்மளுக்கு செய்யணும்.
சரி.
ஆமா,
வந்தா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருப்பாரா? நம்பிக்கை இருக்கா?
இருக்கணும்.
இருக்கணும்.
அது அவர் அந்த நம்பிக்கை உங்களுக்குணும்.
உரிமையோட வந்து கேட்கணும் நீங்க.
கேட்கலாம், வரட்டும். அவர் எங்க ஊருக்கு வரட்டும், கேட்கலாம். விஜய் சாரே கேட்கலாம்.
ஓகே.
ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
தனியா நிக்கிறாங்களா ஓடு உண்டு. ஆனா கண்டிப்பா கூட்டணியா சேர்ந்துட்டாங்கன்னா ஓடு இல்ல.
இப்ப கூட்டணி இல்லாம எப்படிமா வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்?
ஆட்சி
எம்ஜிஆர் கூட்டணி வைக்காம ஆட்சி பிடிச்சாரா?
இல்ல.
ஜெயலலிதா கூட்டணி வைக்காம ஆட்சி பிடிச்சாங்களா? அப்ப தனியா நின்னு ஜெயிக்கிறது
திமுக கூட சேர்ந்துட்டீங்கன்னா
அதான் திமுகவும் எனக்கு எதிரி, பிஜேபி எனக்கு எதிரின்னு அறிவிச்சிட்டார்ல, சொல்லிட்டார்ல.
அவரு பேசுறாரு.
அப்ப இருக்கும்போது மாற மாட்டார்.
சரி,
மாறினா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஓடு போட மாட்டாங்க.
அவ்வளவுதான். ம்
ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களுக்கு எல்லாம் முக்கியமான ஒரு பாதுகாப்பு வேணும்.
ம்
பொட்டை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
ம் இது வரைக்கும் பாதுகாப்பு இல்லை.
இதுதான் வேணும். ஆமா, எங்க இருக்கு இப்ப?
ம்
எத்தனை பாக்குறீங்க, எத்தனை பிள்ளைங்க என்னென்ன ஆகுறாங்க. அது இப்ப பொட்டை பிள்ளைங்களுக்கு வந்து முக்கியமான பாதுகாப்பு வேணும்.
வேணும்.
அப்புறமெல்லாம் சோறு தண்ணி காசி பணமெல்லாம் அப்புறம்.
ம்.
பொட்டை பிள்ளைங்களுக்கு பொம்பளைங்களுக்கு எதுனா ஒண்ணுனா முன்னுன்னு அவங்க கேட்கணும்.
ஜெயலலிதா இருந்தபோது எல்லா பெண்களோட ஆதரவு இருந்துச்சு.
இருந்துச்சு.
ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்
இப்ப கவனிக்க மாட்டாங்க. 10 நாள் போய் ஜிஹெச்ல இருந்தா கூட கவனிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வேணும், இதெல்லாம் அவர் எடுத்து செய்யணும்.
இப்ப விஜய்க்கு அந்த ஆதரவு கூடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் செய்யணும் அவரு.
இல்ல, ஜெயலலிதா அம்மா இருந்தபோது பெண்கள் நிறைய அவங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா.
பெண்கள் வாக்கு தான் ஜெயிச்சாங்க.
ஆமா, ரைட்.
இப்ப அதுக்கப்புறம் பெண்கள் வாக்கு யாருமே வந்து அட்ராக்ட் பண்ணல. இன்னைக்கு சின்ன புள்ளையில இருந்து பாட்டிங்க வரைக்கும் வந்து விஜய் பிடிக்குதுன்றாங்க.
அந்த மாதிரிதான் இவர் செஞ்சா எங்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்கும். அவர் செஞ்சாருன்னா அந்த
கண்டிப்பா நல்லது. புதுசா வரவங்க கண்டிப்பா ஓட்டு உண்மை உண்மை.
புதுசா விஜய் வராரு.
விஜய் ஓட்டு உண்டு.
விஜய் உண்டு கண்டிப்பா.
கண்டிப்பா உண்டு. எங்க வீட்டுல 2 ஓட்டு உண்டு.
நடுராத்திரில கதவை தட்டி 500 ரூபாய் 1000 ரூபாய் தரேன்னாங்கன்னா உங்க பையன் உண்டு.
கண்டிப்பா என் பையன் உண்டு.
அவன் விஜய் பிடிக்குது, அவன் போட்டுருவான்.
நாங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கல, எங்களை வற்புறுத்துது எங்க பையன்.
வற்புறுத்துத ஒரு பையனுக்காக ஒரு ஓட்டு போட மாட்டீங்களா?
போடுறங்க, கண்டிப்பா போடுறங்க. ஆனா நல்லது மட்டும் செய்யணும்.
நடக்கலன்னா அவ்வளவுதான்.
ஆமா, அவன் செய்யணும்.
சரி சரி, சரி.
கண்டிப்பா செய்யணும்.
நீங்க விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா இல்லையா?
நான் ஓட்டுல போட்டு சொல்றது இல்ல. ஓட்டுல போடுவோம், மாற மாட்டேங்க.
மாற மாட்டீங்க. விஜய்க்கு தான். 2026 யாருக்கு போடுறீங்க?
எங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு போடலாம்.
பிடிச்சவங்களுக்கு போடுறீங்க. இப்போ வந்து இது வரைக்கும் அரசியல் ஒரு மாதிரி இருந்துச்சு, இதுலாம் அது அதெல்லாம் இதுன்னு. இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு உங்க ஆதரவு உண்டா?
யார் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு போறதா.
உங்க வீட்டுல விஜய் ரசிகர் இருக்காங்களா வீட்டுல?
தெரியல, பசங்க இருக்கிறாங்க 2 பேரு. ஆனா அவங்க என்ன காசுன்னு எனக்கு தெரியாது.
சரி சரி. ஆனா உங்க ஓட்டு?
எங்க ஓட்டு எதை பிடிச்சவங்களும் போடலாம்.
2026
எதை பிடிச்சவங்களும் போடலாம்.
சரி, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, தெரியுமா தெரியாது?
தெரியாது எனக்கு.
தெரியாதா?
அவரெல்லாம் தெரியும்.
தெரியும்.
யாருக்கும் போட்டுங்க.
சரி விடுங்க. இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இந்த வருஷம் அவர் ஓட்டு போடுவீங்களா? 2026 இந்த முறை 2026
எதுக்கா போடுறோங்க இப்ப?
புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, போறதுக்கு தடம் இல்ல. எவன் வந்து என்ன பண்ண போறான் எங்களுக்கு?
ஓட்டு போட்டவங்க கேட்க வேண்டியதானே?
கும்பிடு போட்டு வராங்க. ஜெவிசி ஆச்சானா ஆளுங்களும் திரும்பி கூட பாக்குறது இல்ல.
திரும்பி கூட பாக்குறது இல்ல. ஒரு நல்லவங்களை தேர்ந்தெடுங்க, சரியா போயிடுது.
நாங்க கருணாநிதிக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். இது ஜெயலலிதாவுக்கும் போட்டோம். எங்க வீட்டுக்காரு கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு தான் போட்டுச்சு. எது இவரும் கொஞ்சம் தூக்கி விட்டா நல்லா இருக்கட்டும், நாடு நல்லா இருக்கட்டும்.
2026 விஜய் ஆட்சிக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு உங்க ஆதரவு உண்டா?
கண்டிப்பா இருக்குங்க சார். அது எப்படின்னு சொல்ல முடியாது, அப்ப பாக்கலாம்.
இல்ல, அவர் வரட்டும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
அது மக்கள் கையில தான் இருக்கு.
விஜயகாந்துக்கு ஓட்டு போடுவோம்.
விஜயகாந்துக்கா விஜய்கா?
விஜயகாந்துக்கு தான்.
விஜயகாந்துக்கு தான். விஜய் புதுசா வராரு,
முயற்சி பண்ணி பார்ப்போம்.
விஜயகாந்த் பிள்ளை, அவர் இடத்த அவர் பூர்த்தி பண்ண மாட்டாரா?
செஞ்சா சரிதான்.
செஞ்சா சரிதான். நீங்க வாக்கு செலுத்த தானே செய்ய முடியும்.
சரி போடலாங்க.
சரிம்மா, இப்ப 2026 விஜய் ஆட்சிக்கு வராரு, இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரைட், தெரியும். வரட்டும் வரட்டும், விஜய் நல்லது.
தளபதி விஜய்க்கு உங்க ஓட்டு உண்டா?
நாங்க எங்க மகன்லாம் அதான் விரும்புறாங்க.
உங்க வீடு அதுதான்.
எங்க பையன், ஆமா, எங்க பையன் படிச்சு வாத்தியாருக்கு
உங்க பையன் சொன்னா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
போடுங்க.
இப்ப விஜய் மகனா நினைக்கிறீங்க, அவரும் உங்களை வந்து கண்டிப்பா ஒரு தாயா தான் நினைப்பாரு. இப்ப
எனக்கு என்னன்னா எல்லாமே நான் விஜயகாந்த் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். விஜயகாந்தும் பிடிக்கும். ஆனா வந்து இப்ப இது வந்து
விஜய் தானா இல்ல இப்ப இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கல்ல, 200 300
விஜய் தான், விஜய் தான். அதெல்லாம் தப்பு தான். அதெல்லாம் தப்பு தான். காசு கிடைக்குன்னு எதை வேணாலும் பண்ணுங்க. அப்படி இருங்காட்டி தான் அரசியல் பிடிக்குது. காசு வாங்கிட்டு போட்டுதான் பிடிக்குது.
இப்படி இருக்கு. அதனால காசை வாங்கி கண்டிப்பா போடக்கூடாது.
போடக்கூடாது.
இப்ப விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க, திடீர்னு வந்து நடுராத்திரில ஒரு 1500 2000 ரூபாய் தரேன்றாங்க ஓட்டு.
ஆமா. ஏன் வேண்டாம்னு சொல்றது? அதை நம்ம சம்பாரிச்சுக்கிறது முடியாதா? நம்மளால முடியாதா? ஏன் பேர் நம்ம 1000 ரூபாய் சம்பாதிக்கல, நாம சம்பாதிக்கலாம்.
ஏன் நம்ம மானத்தை வந்து விற்கணும் அப்படின்னு ஒரு
நம்மளுக்கு அது பிடிக்காது.
சரி,
எல்லாம் அப்படி நம்மள மாதிரியே இருப்பாங்க. நாம அதை நினைக்க கூடாது. அவங்கவுங்க சூழ்நிலை, அவங்கவுங்க இது.
திமுக ஆட்சி இப்ப 4.5 வருஷம் ஆச்சு, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி அதான் இப்ப சொன்னேனே, அப்படிதான் அப்படியே தான் இருக்குது. அவங்க ஆட்சி நடக்குது. அவங்க
2026 விஜய் முதல்வர் ஆயிட்டாருன்னா நீங்க அவருக்கு சொல்ற ஆலோசனை இப்படி பண்ணுங்க அப்படின்னு என்ன ஆலோசனை
சொல்லுவேன்னா அதை செய்வாரு, சொல்லாதி. அவருக்கு எல்லாம்
நம்ம சொல்ல தேவையில்ல. 2026 யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
அது நான் நினைக்கிறது இப்போ இல்ல, அப்போ.
சரி, விஜய் தெரியுங்களா?
தெரியும்.
நடிகர் விஜய் இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதை பத்தி நீங்க என்ன ஆதரவு இருக்கா?
ஆமா ஆமா. ஆதரவு என்னமோ உண்டு. ஏதோ புதுசா இருந்தா பாக்கலான்ற ஒரு ஆதரவு இருக்கு.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு.